Pennywise ஒரு அண்ணன் இருக்கான்னு சொன்னால் நம்புவீங்களா? But that was true. Let me explain. ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்த இட்டுன்ற ஹாலிவுட் படம் மூலமாக தான் நமக்கு பென்னிவைஸ்ன்ற கேரக்டரே பரிச்சயமாயிருக்கு. பட் இந்த இட்டுன்ற படத்தோட கதை முழுக்க முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அமெரிக்காவில் இதே நேமில் வந்த இட்டுன்ற நாவலை பேஸ் பண்ணி தான் மேக் பண்ணியிருக்காங்க. இந்த நாவலானது American author mister Stephen King தான் எழுதியிருக்காரு. அதுவும் நாலு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு பக்கத்தை எழுதி அதை இன்டர்நேஷ்னலி நாலு வால்யூமாக டிவைட் பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ரிலீஸ் பண்ணிட்டார். பட் the craziest part, இந்த நாவலை படித்த பெரும்பாலான நபர்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்காது. ஆக்சுவலி it நாவலை மிஸ்டர் stephen king release பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டோட சமயத்தில் தி டார்க் டவர்ன்ற பேரில் ஒரு நாவலை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த டார்க் டவர்ன்ற நாவலோட இன்டர் கனெக்டட் யூனிவர்ஸ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இவர் ரிலீஸ் பண்ண it chapter. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா டார்க் டவர் கதையோட தொடர்ச்சி தான் இந்த it chapter. Actually the dark டவர்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு நாவலில் ஒரு ஆமையை இந்த உலகத்தோட கடவுள்ன்ற மாதிரியும், இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் ஆக்கத்துக்கு பொறுப்பு இந்த ஆமை தான் அப்படின்ற மாதிரி டிஸ்கிரைப் பண்ணி ஒரு கேரக்டரை அறிமுகப்படுத்தியிருப்பார். At the same time Stephen King ஆக்கத்துக்கு பொறுப்பு இந்த ஒரு ஆமைனா அழிவுக்கு பொறுப்பாக ஒரு கேரக்டரை உருவாக்கணும்னு சொல்லி யோசிச்சு எழுதின ஒரு கதை தான் இட். அந்த இட்டில் வரக்கூடிய பென்னிவைஸ்ன்ற கேரக்டர் தான் அழிவுக்கு பொறுப்பாக மிஸ்டர் stephen king உருவாக்குன கதாபாத்திரம். இன்ன வரைக்கும் இந்த ரெண்டு யூனிவர்ஸையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி எதுவும் நாவல் வந்திருக்கான்னு எனக்கு தெரியல. நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் எந்த ஒரு நாவலும் வரல. மேபி இனிமேல் வரலாம். பட் இந்த ரெண்டு நாவலுமே படித்த நபர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எந்த மாதிரி இருக்குன்னா, அந்த ஆமை தான் பென்னிவைஸோட அண்ணன். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் கடவுள் அரக்கன், காட் ஈவில், இப்படி நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்ணோன்னா கண்டிப்பாக கடவுளோட செக்ஷனில் நம்ம அந்த ஆமையை வச்சுக்கலாம், அந்த ஈவில்கான செக்ஷனில் பென்னிவைஸை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ம படித்தவங்க வந்து சொல்கிறாங்க. So most of the persons பென்னிவைஸோட brother தான் அந்த ஆமை அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அதனால நம்மளும் அதே நம்புறதை தவிர வேறு வழி இல்லை. பென்னிவைஸோட அண்ணன் தான் அந்த ஆமை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Rishogan.